என்னண்ணா என்னண்ணா வயல்ல தண்ணி பாய்ச்சுற மாதிரி தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கீங்க மெத்த மேல?
ஆமாங்க, இது இலவம் பஞ்சு மெத்தைங்க. ஒரு துளி கூட தண்ணி உள்ளே உறிஞ்சிக்காதுங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு தாங்க இது. வேணா இப்போ பாருங்க, மெத்த மேலே இவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணி எல்லாமே உள்ள மெத்தைக்கு உள்ளே போயிருக்காதுங்க. இப்போ பாருங்க, நான் கிழிச்சு கூட காட்டுறேன்.
என்னண்ணா சொல்றீங்க?
இங்கே பாருங்க, கிழிச்சாச்சுங்க. இப்போ பாருங்க, உள்ள இருக்கிற பஞ்சை எடுத்து உருவுறேன் பாருங்க. உள்ளுக்குற உள்ளுக்குள்ளே இருக்கிற பஞ்சில் பாருங்க, ஒரு துளி தண்ணி கூட இல்லைங்க. அப்படியே சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி இலவம் மஞ்சள் தாங்க நாங்கள் மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறாங்க. அந்த மாதிரி மெத்தை எப்படி தயார் பண்ணுறது, என்ன விலையில இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கப்போம். வணக்கம், நான் உங்கள் மணிகண்டன். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா Sri Manikandan silk cotton triple nine பிராண்டுங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Bhavani, Bhavani க்கு அடுத்துள்ள kuppichi palayam kanna karaduங்கிற கிராமத்தில் நம்ம கம்பெனி அமைஞ்சிருக்குங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்லைங்க, மூணாவது தலைமுறையை இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக விற்பனை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருக்குங்க. ரெகுலராக நம்ம தயார் பண்ணுறதுங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்க, ஒரு கன்சீவாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒருத்தவங்க கூட வாங்கிக்கலாங்க. இந்த பில்லோவோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபாங்க. இந்த மாதிரி நூற்றம்பது நூற்றம்பது ரூபாயில கூட எங்களால் தலைகாணி தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கொடுக்க முடியுங்க.
நூற்றம்பது ரூபாயா?
அதுவும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்க இந்த நூற்றம்பது ரூபா பில்லோ.
ஓ, இதில் கலர் கலராக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது கரெக்டுங்களா?
இதுலேயும் கலர் நிறையா இருக்குங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு நாலஞ்சு கலர் மட்டும் மேலே எடுத்து வச்சிருக்கிறேங்க.
அங்கே பாருங்க, உள்ள நிறைய வச்சிருக்கிறாங்க. தலை ஆணிக்கு மட்டுமே ஸ்டாக் நிறையா இருக்குது.
ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குங்க. உங்களுக்கு முன்னாடி காட்டுறதுக்காக, வியூ காட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேங்க இதெல்லாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்த தலகாணிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாங்க. இந்த தலகாணி பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே தாங்க.
ஓஹோ,
பதினாலு இன்ச் அகலம், இருபத்தி நாலு இன்ச் நீளம் இருக்குங்க. ஏழ்நூறு கிராம் பஞ்சு இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க.
இது இரநூத்தம்பது ரூபா தான்.
இரநூத்தம்பது ரூபா தாங்க. இதுவும் டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்றலாங்க.
சூப்பர்ண்ணா.
தலகாணிலே பார்த்தீங்கன்னா அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாங்க. இதில் ஒரு கிலோ பஞ்சு இருக்குங்க.
ஓஹோ, ஒரு கிலோ பஞ்சு.
இதுவும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துர்லாங்க.
சைஸ் பெருசாக இருக்குது, பார்த்தாவே தெரியுது.
ஆமாங்க, இது சைஸ் அதை விட ஒரு இன்ச்சு பெருசாக இருங்க. பதினஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற மாதிரி இருக்குங்க. இதுவும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துலாங்க. இதோட விலை முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
முந்நூற்றம்பது. ஓகே, தலாவணியில் இவ்வளோ வெரைட்டிஸ் காமிச்சிட்டீங்க.
முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
நம்மகிட்ட பெத்தையில் என்ன விலையில கொடுத்துட்டு இருக்கீங்க?
மெத்தையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பேபி பெட்டிலேருந்து கூட நம்மள்ட்ட இருக்குங்க.
பேபி பட்டன் எப்படி பிரதர் இது?
பேபி பெட்டுனா அதாவது பிறந்த குழந்தைங்க கூட படுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மெத்தை பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச் அகலம், நாற்பது இன்ச் நீளம் இருக்குங்க.
ஓகே,
ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு ரெண்டரை வயசு வரைக்கும் இந்த குழந்தை தாராளமாக படுத்துக்கலாங்க இந்த மெத்தையில். இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றம்பது ரூபா தாங்க.
எட்நூற்றம்பது ரூபா தானா? இதுலேயும் இலவ மஞ்சள் மெத்தை தான் போட்டிருப்பீங்களா?
எட்நூற்றம்பது ரூபாய். ஆமாங்க, இதுலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் இலவம் பஞ்சு தாங்க இருக்கும். ஒரு துளி கூட கலப்படம் அந்த மாதிரி பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க. நம்ம கம்பெனியில் எல்லாமே இலவம் பஞ்சு தாங்க. இந்த பேபி பெட்டு கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தலைக்கு, அதாவது குழந்தைங்க தலைக்கு வச்சுக்காதுங்க, சைடில் பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி ரெண்டு தலைகாணி சின்னதாக குட்டி குட்டியாக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க.
டெலிவரி ஃப்ரீ எட்நூற்றம்பது ரூபா தான் வேலை.
டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. நீ எட்நூற்றம்பது ரூபா தாங்க.
ஏன்னா இந்த மாதிரிலாம் நிறைய ஆன்லைனில் பார்ப்போம், அது கூட எந்த அளவுக்கு இலவ மஞ்சள் மெத்தைன்னு தெரியாது, இலவ மஞ்சள் எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் விலை ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது ஆன்லைனில்.
ஆமாங்க,
ஆனால் நீங்கள் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குங்க. எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. அதுவும் ஒரு குழந்தைங்க படுத்துக்கிறப்ப இந்த இலவம் பஞ்சு அவ்வளோ சாஃப்டாக மென்மையாக இருக்குங்க. ஒரு குழந்தை படுத்துச்சுன்னா படுத்த உடனே உங்களுக்கு தூக்கம் வருங்க.
உண்மை இருக்கும், தூக்கம் வரும். சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
கண்டிப்பாங்க.
அடுத்து என்ன மற்ற பார்க்க போறோம்னா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் பெட்டுங்க. அந்த ட்ராவலிங் பெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி அகலம், ஆறு அடி நீளம் இருக்குங்க.
ஓ
இந்த பெட்டு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தாராளமாக படுத்துக்கலாங்க.
ஓகே,
இது எதுக்காகனா ஐயாயிரரூவா இல்லை பத்தாயிரரூவா இல்லை என் கையில் காசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தையும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாங்க இந்த மெத்தையில். இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. இது நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த ஒரு ஆள் படுத்துக்கிற மெத்தனை தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆள் படுக்கிற மாத்தியா?
நீங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்தா போதுங்க, உங்கள் வீடு தேடி மெத்த வருங்க.
இது எப்படி போகிற பக்கம் சுருட்டி வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாமா?
தாராளமாக சுருட்டிக்கலாங்க. இப்போ நீங்களே எங்கேயாச்சும் பக்கத்தில் எங்கேயாச்சும் போகிறீங்களா, ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் தங்குற மாதிரி வேலை இருக்குங்களா, அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி சுருட்டி எடுத்துகிட்டே போயிடலாங்க.
சூப்பர். வண்டியில இருந்தால் வண்டியில் பின்னாடி கட்டிக்கலாம், இல்லையா காரில் தூக்கி டிக்கியில் போட்டுக்கலாம், போகிற பக்கம் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
கண்டிப்பாக பின்னாடியே கட்டி. ஆமாங்க,
இதில் வேறு கலர்லாம் இருக்குங்களா?
கலர் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. இங்கே பாருங்க, இத்தனை வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்குங்க.
ஓ, இங்கே பாருங்க, சூப்பர்மேன் மாதிரி இருக்கு. மோட்டு பட்லு, சோட்டா பீமு, என்னங்க
நீங்கள் பார்த்தே எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே குழந்தைங்க குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சோட்டா பீமு, ஒரு ஆங்கிரி பேர்டு, இந்த மாதிரி டிசைனில் நாங்கள் பண்ணி வச்சுருப்போங்க.
மோட்டு பட்லு, ஆங்கிரி பேர்டு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ இதில் எது எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
அடுத்து பிரதர்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. இந்த ஹாஸ்டல் பெட்டு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, உங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் போகிறாங்களா அவங்களுக்கு இந்த பெட்டை வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்களா அவங்களுக்கு இந்த மெத்தையை வாங்கி கொடுங்க. இல்லை எங்களால் பெரிய மெத்தை வாங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தை வாங்கி படுத்துக்கலாங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இதுக்கு டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அடி அகலம் இருக்குங்க, ஆறு அடி நீளம் இருக்குங்க.
மூணு அடி அகலம் இருக்கும்.
சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இதுவும் ஹாஸ்டல் பெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மெத்தையை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க. அது ஒன்றரை இன்ச்சு, இது ரெண்டரை இன்ச்சு, அவ்வளோதாங்க வித்தியாசம்.
அதான் சைஸ் திக்னஸ் அதோட கொஞ்சம் ஜாஸ்தி, கரெக்டுங்களா?
அதை விட திக்னஸ் ஜாஸ்திங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் நிறையாவே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
இங்கே பாருங்க, கலர் கலராக நிறைய பிடிச்சிருக்காரு. எனக்கு இந்த மாதிரி வேணாம், அந்த ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவ மஞ்சள் இந்த மெத்தையில் இருக்க மாதிரி கலர் வேணும், அதுவும் இருக்குங்களா?
அந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் ஒரு குழந்தைங்க தான் நிறையா விரும்புவாங்க.
அதான் எடுத்துக்கலாம்.
அதனால அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சோட்டாவையும் ஆங்கிரி பேர்டு, மோட்லு பட்லூன் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு வேறு கலர் வெரைட்டிஸ் நிறையாவே இருக்குங்க. அந்த மாதிரி கூட அதோ இந்த மாதிரி ஜென்யூனாக வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஓ, அதான் இந்த மாதிரி கூட இருக்குது, கரெக்டுங்களா?
இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க.
அடுத்துண்ணா
அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அந்த சுருட்டுற மாதிரி மெத்தை பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் படுத்தக்கூடிய ஹெவியான மெத்தைங்க. அதாவது கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க. இதுவும் அதே மாதிரி மூணு அடி அகலம் ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க. சைடு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு மொத்தம் இருக்குங்க. என்கிட்ட பட்ஜெட் இருக்குங்க, எனக்கு கட்டிலுக்கு போகிற மாதிரி மெத்தை வேணுங்க அப்படிங்கிறவங்க இந்த மெத்தை தாராளமாக வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க, இப்படி முழுசாக மூடி மறைக்கிற மாதிரி நாடா வச்ச மெத்தை கவருங்க. இதுக்கு உண்டான ஒரு தலகாணிக்கு தலகாணி கவருங்க. இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த ஃப்ரீயாக கொடுக்குற பெட் கவர் கூட பார்த்தீங்கன்னா original Bombay dyeing quality bed கவருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் நீங்கள் துணி துவைச்சாலும் வாஷிங் மிஷின்லேயே போட்டு இழுத்தாலும் ஒன்றாகாதுங்க.
பிடிச்சி இழுத்தாலும் எதுவும் ஆகாதா? இழுக்கலாமா? வாங்க இழுக்கலாம் வாங்க.
நீங்கள் இழுத்து கூட பாருங்க. நீங்கள் என்னதான் சோப் பவுடரு ரொம்ப ஹெவியான பவுடராக போட்டால் கூட இந்த கலர் சாயம் போகாது, துணி இத்து போகாதுங்க.
என்ன விலை வருதுண்ணா அது?
இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஐயாயிரம் ரூபாங்க.
எத்தனை இன்ச்சஸுங்க?
ஐயாயிரம் ரூபாய்க்கு இது பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஆறே காலுங்க. சிங்கிள் காட் மெத்தங்க.
சிங்கிள் கட் மெத்த, கரெக்டுங்களா?
சிங்கிள் காட் மெத்த, கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தங்க. இதுவும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துலாங்க. இந்த ஆஃபர் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா தாங்க.
சூப்பர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட் மெத்தங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தங்க. இது பாருங்க, உங்களுக்கு நாலு அடி அகலம் ஆறே கால் அடி நீளம் வருங்க. இந்த மெத்தை சைடு உயரம் ஆறு இன்ச்சு மொத்தம் இருக்குங்க. இது கட்டிலுக்கு போடக்கூடிய ஹெவியான மெத்தங்க. இந்த மெத்தைக்கு ஒன்று ரெண்டு ரெண்டு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த பெட்டுக்கு உண்டான அதே மாதிரி மெத்தையை மூடி மறைக்கக்கூடிய பாம்பே டையிங் குவாலிட்டி பெட் கவருங்க. நாடா வச்ச பெட் கவரு. இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாங்க.
ஏழாயிரம் ரூபா. இது என்ன திக்னஸ் வருதுங்கன்னா?
ஏழாயிரம் ரூபாங்க. இது ஆறு இன்ச்சு உயரங்க, அரை அடி உயரம் வருங்க. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை அடி உயரம் வருங்க.
நல்லாவே தெரியுங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அமுங்காதுங்க. இது சுருட்டக்கூடிய மெத்தைல கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை. சுருட்டக்கூடிய மெத்தை வேணும்னு கேட்டாலும் அதுவும் பண்ணி கொடுப்பாங்க. அதோட விலையெல்லாம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்கிறேன்.
அடுத்துண்ணா
அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி அகலம் ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க.
குயின் சைஸ் மெத்த
இதுதாங்க கல்யாண சீர்வரிசைக்கு அதிகமாக போகக்கூடிய மெத்தைங்க. அதாவது இந்த மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த பெட்டுக்கு முழுசாக மூடி மறைக்கிற மாதிரி அதே மாதிரி சுத்தமான பாம்பே டையிங் குவாலிட்டியில் தயார் பண்ண மெத்தை கவருங்க. மெத்தை கவரு மூணு தலகாணி தலகாணி கவர் இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து இதோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபா தாங்க.
பத்தாயிரம் ரூபா தான்.
பத்தாயிரம் ரூபா தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சை கீழேருந்து பார்த்தீங்கன்னா அரை அடி உயரம் வருங்க, ஆறு இன்ச் உயரம் வருங்க இந்த மெத்தை.
ஆறு இன்ச் திக்னஸோட இருக்குது கரெக்டுங்களா?
ஆறு இன்ச் திக்னஸ் இருக்குங்க. இது ரொம்ப ஹெவியான மெத்தைங்க. இருபத்தி ரெண்டு கிலோ பஞ்சு மொத்தமாக இதில் அடக்குங்க.
இது மொத்தம் இருபத்தி ரெண்டு கிலோ பஞ்சு மட்டும் உள்ள போட்டிருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, இருபத்தி ரெண்டு கிலோ பஞ்சு அடக்குங்க.
இந்த மாதிரி யாரெல்லாம் பயன்படுத்தல, எந்த மாதிரி இடத்துல பயன்படுத்துவாங்கண்ணா?
அதாங்க நான் முன்ன சொன்ன மாதிரி கல்யாண சீர்வரிசைக்கு போகக்கூடிய மெத்தைங்க. இல்லை மூணு பேர் தாராளமாக யூஸ் பண்ணுறதுக்கு கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க இது. அந்த மாதிரி கஸ்டமரெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாங்க. விலை ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆஃபரும் இந்த மாதிரி இருக்குது. தரமான இந்த மாதிரி இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க.
அடுத்து பிரதர்
அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தைங்க. அதாவது ஆறு அடி அகலம் ஆறு ஏகால் அடி நீளம் இருக்குங்க.
ஆறுக்கு ஆறு சொல்ல போனால் அதான் கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆறுக்கு ஆறுங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இந்த ஆறு இன்ச்சு அரை அடி உயரம் இருக்கக்கூடிய கிங் சைஸ் மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க.
ஓகே.
நாலு தலகாணிக்கு உண்டான நாலு தலகாணி கவரு, இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க. முழுசாக மூடி மறைக்கிற மாதிரி தாங்க. முழுக்க முழுக்க ஒரிஜினல் காட்டன் துணிங்க. முழுக்க முழுக்க காட்டனால் தயார் பண்ண இந்த பெட் கவரும் ஃப்ரீயாக கொடுத்து இதோட விலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாங்க.
அண்ணா அதிகபட்ச விலையே இப்போ இவ்வளோ தான் நம்மகிட்ட.
ஆமாங்க, நம்ம அதிகபட்ச விலையே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாங்க. இந்த திக்னஸை விட ஆறு இன்ச்சை விட ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சுன்னு போச்சுன்னா விலை அதிகமாகுங்க.
ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்கிற அதிகபட்ச விலையே வந்து இந்த மெத்த சைஸ் இதுதான் கரெக்டுங்களா?
ஆமாங்க, மெத்தையோட சைஸில் இந்த ஆறு அடி நீளம் அகலம் உள்ள மெத்தைக்கு இந்த பன்னெண்டாயிரம் ரூபா தாங்க விலை அதிகபட்ச விலையே.
ஸோ அதுக்கப்புறம் வேறு என்னென்ன இன்ச்சுலாம் பண்ணி கஸ்டமைஸ் எப்படி பண்ணி கொடுப்பீங்கண்ணா?
இது ஆறு இன்ச்சு எனக்கு வேண்டாம், ஏழு இன்ச்சில் டபுள் லேயர் போட்டதாக வேணும். எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு எனக்கு கீழே ஃப்ளோரில் போட்டு படுத்துக்கிறேன், ஒரு பதினாலு இன்ச்சில் மெத்தை வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நாங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. ஆனால் விலை பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறி வருங்க. ஏன்னா பஞ்சு அதிகமாக பிடிக்கும்.
என்ன ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது, அவ்வளோதானே அதிகபட்சம் சேர்ந்து வரும், அவ்வளோதான் விதம்.
திக்னஸுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா விலை சேர்ந்து வருங்க. ஆமாங்க
அதான் ஒவ்வொரு திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விலை கரெக்டுங்களா?
ஆமாங்க, திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி விலை சேர்ந்து வருங்க. வாங்க அந்த மெத்தைக்கு கூட ஒரு சின்னதாக காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மெத்தைக்கு உண்டான கிளாத்துங்க. இது எல்லாமே இந்த பெட்டு தயார் பண்ணக்கூடிய மெத்தை துணிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான கிளாத்துங்க. இப்போ பார்த்தாவே தெரியுங்க, ரொம்ப ஜிஎஸ்எம் முந்நூற்றம்பது ஜிஎஸ்எம் உள்ள ஹெவியான துணிங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதில் மெத்தை போட்டு படுத்துக்கிறப்ப உங்களுக்கு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் மெத்தை உழைக்குங்க. அந்தளவுக்கு ஹெவியாக இருக்குங்க அந்த துணி.
ஓ அதுதான் தொட்டு பார்த்தா ஏதோ கவர் லாரிக்கு போடுற கவர் சீட்டு மாதிரி இருக்குதுங்க,
ஆமாங்க ஆமாங்க, அதே இந்த மெத்தை துணியில் தோற்று போயிருங்க. அந்தளவுக்கு இது ஹெவியான துணிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஹெவியாக இருக்கும் கரெக்டுங்களா? ஸோ இதுலேயே ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் என்ன கலர் வேணாலும் கட்டல் பண்ணி கொடுப்பீங்களா?
எந்த கலர் கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே அதிகமாக ஆர்டர் போன துணி தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்கள் எந்த துணி கேட்டாலும் நாங்கள் அதே கலரில் உங்களுக்கு பிடிச்ச கலரில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டபுள் லேயர் மெத்தனா என்னன்னு சொல்லி காட்டலான்னு தாங்க இந்த மெத்தையை எடுத்து வச்சிருக்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் இருக்குங்க. இது சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு உயருங்க அந்த மெத்தை.
இந்த எட்டு இன்ச்சு உயரத்தை பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு லேயர், அதாவது நடுவில் ஒரு துணி மாதிரி கொடுத்து ரெண்டு பக்கம் தைச்சி ரெண்டு அடுக்காக பிரித்து பஞ்சு இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக தள்ளி இந்த மாதிரி டபுள் லேயர் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டில் விட்டு பிதுங்கி வெளியே வராதுங்க. லைஃப் ரொம்ப நாள் வருங்க. விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க. திக்னஸ்க்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்ந்து வருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்மள்ட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் போட்டு கொடுக்குறத பட்சத்தில் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் துணியை தைச்சு கொடுப்பாங்க. அதாவது ரெண்டு தையல் போடுவாங்க. உங்களுக்கு மேலே உள்ள ஒரு தையல் வெளியே ஒரு தையல் போட்டு கொடுக்குறப்ப இது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பிஞ்சு வெளியே வராதுன்னு வச்சுங்களேன். அந்தளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக நாங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து நம்ம கம்பெனி தயார் பண்ணி நான் கொடுத்துட்டு இருக்குதுங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுங்க. இவங்க பாருங்கள், உள்ளுக்குள்ளே பஞ்சு உள்ளே போகக்கூடாதுன்ட்டு மாஸ்க்கு மாஸ்க்கை தாண்டி வெளியே துணி இந்த மாதிரி சேஃப்டியாக இந்த மாதிரி பண்ணிட்டு தாங்க போய் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லேடிஸை வச்சு நாங்கள் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க.
ஏன்னா எப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக இப்படி இருக்க முடியுமா? ஏக்கா உங்களுக்குலாம் எப்படிக்கா இருக்குது ஒர்க் பண்ணுறதுங்களா? இருந்துக்குமே கரெக்டுங்களா? ஸோ வீடியோட ஃபைனலாக கொண்டா வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு மெத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி தயாரிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு மெத்தையோட விலை எந்த மாதிரி எந்த மாதிரி குவாலிட்டியில் கொடுக்குறாங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதான் டெலிவரி எடுத்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாம். ஃப்ரீ டெலிவரிங்கிறீங்க, எவ்வளோ நாளில் டெலிவரி பண்ணுவீங்க, எந்த அளவுக்கு சேஃப்டி டெலிவரி பண்ணுவீங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸும் இருக்குது, அதை பற்றி சொல்லிடுங்க.
ஆ டெலிவரி பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் என்னோட விளம்பரத்தை பார்த்துட்டு கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அவங்களோட அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சுடுங்க. அவங்க அட்ரஸும் ஆதார் ப்ரூஃபும் மெயின் எனக்கு அனுப்பிவிடுங்க. அதை ரெண்டையும் அனுப்பிச்சி விட்டாங்கன்னா நான் என்னோட கூகுள் பே நம்பரு, அதாவது கியூஆர் கோடு அந்த மாதிரி அனுப்பிச்சி விடுவேங்க. அதுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட்டு ஆயிரரூவா அனுப்பிட்டு அவங்க அந்த அட்ரஸ் டீட்டெயிலுக்கு நாங்கள் பெட்டை அனுப்பிச்சி விட்ருவோங்க. ஒரு வாரத்தில் வீட்டுக்கு மெத்த போய் சேர்ந்துருங்க. ஒரு வாரத்தில் மெத்த போய் சேரலன்னா அவங்க அனுப்பின அமௌண்ட்டை அப்படியே டபுள் ஆயிரரூவா அனுப்புனா ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரரூவா அனுப்புனா நாலாயிரரூவா. நான் அவங்க அனுப்பின அமௌண்ட்டை அப்படியே திருப்பி டபுள் மடங்கு அனுப்பிச்சி விட்ருங்க. ஒரு வாரத்தில் மெத்த வீட்டுக்கு போய் சேரலண்ணா.
அதாவது சீக்கிரம் வந்து சேர்ந்துடும் அப்படின்றக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்கிறாருங்க. ஒன் வீக்கில் டெஃபினட்டாக கொடுத்துடலாங்கிறீங்க. இன்னொன்று மெயினாக வாரண்ட்டி, வாரண்ட்டி பற்றி டீட்டெயில்டாக சொல்லிடுங்க.
ம்
ஏன்னா இலவ மஞ்சள் மெத்தனா காலங்காலமாக இருக்கிறது, நம்ம தாத்தா பாட்டி வீட்டிலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருந்து இலவ மஞ்சள் மெத்தை கரெக்டுங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாரண்ட்டி, இப்போ புதுசாக இந்த மெத்தை வாங்கிட்டு போகிறோன்னா இது எத்தனை வருஷம் தாங்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இளம் பஞ்சுனாவே உங்களுக்கு அந்த தண்ணி பட்டாலும் ஒன்றும் கெட்டு போகிற பண்டம் கிடையாதுங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் உழைக்குங்க. இந்த மெத்தைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வாரண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷங்க. மொதல் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் கேரண்டிங்க. அதாவது நம்ம செஞ்சு கொடுக்குற பொருள் பார்த்தீங்கன்னா இந்த துணி இத்து போச்சு, மெத்தை கிழிஞ்சு போச்சு, பஞ்சு கட்டி பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லும் ஒரு வருஷத்தில் நடந்துச்சுன்னா நான் மெத்தையை மாற்றி கொடுத்துருவாங்க. மற்ற நாலு வருஷத்தில் அதே மாதிரி தப்பு நடந்தால் மெத்தையை நான் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. வாரண்டி பேஸ் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
மொத்தம் அஞ்சு வருஷம் வாரண்டி கரெக்டுங்களா?
மொத்தம் அஞ்சு வருஷம் வாரண்டிங்க.
ஸோ அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லா மெத்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது, டெலிவரி இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலிங் நம்பரும் கொடுத்துருக்கு, அட்ரஸ் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேப் லொகேஷன் வரைக்கும் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அடல் வந்து டாடா.